என்னுடைய அப்பா தவறினார், நாகராஜ ஐயா தெரியும், 2017. 6 மாசம் கழிச்சு எங்க 6 பேரை உட்கார வச்சிருந்தாங்க. எங்க அம்மா 5 பேர், அம்மாவும் சேர்த்து 6 பேர். நல்ல வேளை யாருடைய கணவன்மாரும் மனைவிமாரும் அங்க இல்ல. ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி. நாங்க எல்லாம் 5 பேர் உட்காந்துருக்கோம். எங்க அம்மா திடீர்னு ஒரு டிக்ளரேஷன், எங்க அப்பா அம்மா போட்ட நகை என்கிட்ட இருக்கு, 80 பவுன், இது எல்லாம் சுல்தானாவுக்கு தான். நான் தான் பர்வீன் சுல்தானா, சுல்தானான்னு கூப்பிடுவாங்க வீட்டில். நான் அப்படியே உறைஞ்சிட்டாங்க ஒரு நிமிஷம். 80 பவுன், 80 பவுன், அதுவும் அம்மாவுடைய. எங்க அம்மா திருநெல்வேலிக்காரங்க. எங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நகை கொடுக்காதுங்க. எங்க அம்மா கொடுக்கவே கொடுக்காது. நீங்களா போட்டீங்க அப்படின்றோம். நிறைய போட்டிருப்பாங்க. அப்பாக்கு அப்புறம் எல்லாம் கழட்டி வச்சுட்டு எனக்கு கொடுக்குறேன்றாங்க. எங்க அண்ணன்ல ஏன் இந்த இதே மாதிரிதான் அம்மா ஏன் அப்படின்னுச்சு. என் அக்கால அதெல்லாம் விட மாட்டேன் அப்படின்னுச்சு. என் தங்கச்சில அக்கா ஏன் அம்மா சும்மா சொல்றாங்கன்னுச்சு. என் தங்கச்சி. என் தம்பில அதெல்லாம் விட்டு கொடுக்க முடியாதுமா அப்படின்னா. இங்க பாரு, எங்க குல வழக்கப்படி எங்க மத வழக்கப்படி அம்மா கிட்ட இருக்கிற நகை சொத்துரிமையா யாரும் கேட்க முடியாது. அவ யாருக்கு நினைக்கிறாலும் அவங்களுக்கு கொடுக்கலாம், சுல்தானாவுக்கு தான் அப்படின்னாங்களா. அதுல ஏன்னு கேட்டான் பாருங்க எங்க அண்ணன். அவன் தாங்க திருப்பியும் கேட்கறான், ஏன் நாங்கெல்லாம் எதுல குறை வச்சோம்? எங்க அம்மா தந்த அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துறேன். அதுக்கப்புறமா நான் வந்து அந்த 80 பவுனை என்ன பண்ண போறேங்கிறது என்னுடைய அம்மா என்னை எப்படி வளர்த்திருக்காங்களோ அதை பொறுத்து. அதை பத்தி கவலை வேண்டாம், சரியோ? அம்மா சொன்னாங்க, ஏன் தெரியுமா இவளுக்கு தான் என்னோடது எல்லான்னு இப்ப முடிவு பண்ணல, ரொம்ப காலத்துக்கு அப்புறமா முன்னாடியே முடிவு பண்ணியிருந்தேன். ஏன்னு கேட்டாங்க. எங்க அம்மா சொல்றாங்க, 4.5 வயசு இருக்கும் அவளுக்கு, தம்பி பிறந்திருக்கான், ஆபரேஷன், அவன் கட்டில கிடக்குறான், நான் வீட்டை கிளீன் பண்ணிட்டு இருக்கிறேன், ஒரு பெரிய பீரோ, அந்த பீரோவை நான் தள்ளிட்டு இருக்கும் போது நீங்க 4 பேரும் விளையாடிட்டு இருக்கிறீங்க, உங்க வாப்பாவும் அப்படிதான் நடந்து போயிட்டு இருக்கிறாரு, யாரும் வந்து துணை செய்யல. இந்த குட்டி ஓடி வந்துட்டு என்னோட சேர்ந்து அந்த இரும்பு பீரோவை தள்ளுச்சு. அப்பதான் அந்த குழந்தைய நான் பார்த்தேன். அப்போத்துல இருந்து இது வரைக்கும் அவ என்னை எந்த சுமையும் தூக்க விட்டதில்லை. அவ நான் எந்த வேலை செஞ்சாலும் வந்து அதுல பங்கு எடுப்பா. நான் தூங்கும்போது அவ என்னுடைய கால் பிடிக்காம அவ தூங்குனதில்லை. கால் பிடிச்சிடுவா அம்மாவுக்கு. ஏன்னா அம்மா கால் வலிக்கும்னு எனக்கு தெரியும். கால் பிடிச்சு விடாம தூங்குனதில்லை. என் முன்னால் அவ எதிர்த்து பேசினதில்லை, என் முன்னால் அவ கால் நீட்டினதில்லை, நான் மேல கீழே உட்காரும்போது அவ மேல உட்கார்ந்ததில்லை. அவ என் கூட அப்படி இருந்திருக்கா அப்படின்னாங்களா. அப்புறம் சொல்லிட்டு சொல்றாங்க, எந்த ஒரு குழந்தை தன் பெரியவர்களுடைய கையில் இருக்கக்கூடிய சுமையை தன் கைக்கு மாற்றிக்கொள்கிறதோ அந்த குழந்தை அந்த முதியவர்களை முதிர முதிர பார்த்துக் கொள்ளும். எந்த பெற்றோர் தன் குழந்தையை சுமை தூக்கி விடக்கூடாது என்று போய் போய் மூட்டையை தூக்கிக் கொள்கிறார்களோ, நீங்கள் முதிர முதிர உங்கள் குழந்தையை நீங்கள் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும். என் குழந்தை என்ன பாத்துக்கிறா அப்படின்னு சொன்னாங்களா? அன்பாக இருத்தல் என்பது புத்திசாலித்தனம், சொத்து கிடைக்கும். பெரியவர்களின், உற்றார் உறவினர்களின், அண்டை அயலாளவர்களின், சமூகத்தின் ஆசீர்வாதமும் சேர்ந்து கிடைக்கும் என்றால் நாம் அன்பாகத்தானே இருக்க வேண்டும்.